அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறவங்க லைக் போடுங்க மக்கா. ஆமாம் நண்பர்களே, பார்க்குறவங்க லைக் போட்டு பாருங்கள். புதுசாட்டு யாரும் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. கேமரா நல்லா கீழே விழுந்திருக்கும். போட்டாச்சு தம்பி. நான் ப்ரோ இல்லை அக்கா. அப்படியா சிஸ்டர்? என் பெயர் புவனேஸ்வரி. உங்கள் வீடியோ நேற்று பார்த்தது. திருநெல்வேலி பேச்சு சூப்பர். ரொம்ப நன்றி சிஸ்டர். லைக் பண்ணிட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்க. அம்மா செய்கிற சமையல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணலாம். அம்மா மறுபடியும் சேனலுக்கு கண்ணு பட்டு போச்சு. <laughs> ஆமாம் சிஸ்டர், மறுபடியும் சுற்றி போட்டுரும். கொலவெறி கேமிங் கொலவெறியில் இருக்காரு, ஏன்னு தெரியலையா? கொலவெறி கேமிங் இன்னைக்கு என்ன ஊரில் இருக்கீங்க? புவனேஸ்வரி அக்கா வணக்கம். வணக்கம், நன்றி.
முட்டையை போட்டுக்கிட மக்கா.
பசலைக்கீரை முட்டை தொக்கு பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு, இனி முட்டையை மட்டும் போட்டு இறக்கிற வேண்டியதுதான்.
எத்தனை பேர் பார்க்கவ?
27 பேர் பார்க்குறாங்க உங்கள் வீடியோவை.
ம் ம்.
இப்போ 18ஆ மாறிட்டு.
சரி.
18 பேர் லைக் பண்ணியிருக்காங்க. 19 மொத்தம்.
ம்.
மலேசியா கொலவெறி இன்னைக்கு மலேசியாவில் இருக்காங்களா? செம்பருத்தியா? செம்பருத்தி இன்னைக்கு நீங்களா மலேசியாவில் இருக்கீங்க? தான் இருந்தாரு.
பக்கத்து பக்கத்து நாடா இருக்கும்.
ஆமா, கொலவெறி கேமிங் லண்டன்ல இருந்தாரு. இன்னைக்கு எங்க இருக்காருன்னு கேட்போம். செம்பருத்தி சிஸ்டர் மிகவும் நன்றி.
பாயை விரிக்கணும்.
இன்னைக்கு 19 லைக் வந்திருக்கு. எப்பவும் ஒரு 50 லைக் எப்படியாவது வந்துடும். இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு.
ஆமா, இன்னைக்கு மக்களே பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு பாருங்க மக்கா.
செம்பருத்தி நீங்கள் எந்த ஊர்? நான் சேலம் மாவட்டம். ஃப்ளவர் அந்த புவனேஸ்வரிக்கு வந்து சேலம் பொழுது.
ம்.
சேலத்தில் மாம்பழம் தான் ஸ்பெஷல்.
ஆமாம், சேலம்னாலே மாம்பழம்.
ஓகே சிஸ்டர். ஆமாம் ப்ரோ. ம்.
லண்டன். கொலவெறி லண்டனை விட்டு இன்னும் போகல போலக்க. லைவ் பார்க்குறவங்க நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. 32 பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணீங்கன்னா 32 லைக் வந்துடும்.
மல்லிகீரை போடணும்.
மலேசியாவில் இருந்து தான் உங்கள் வீடியோ பார்க்கிறேன். அப்படியா செம்பருத்தி, சூப்பர்.
குழந்தைகள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க மக்கா. நம்ம கீரை முட்டை கிரேவி பண்ணது சின்ன பிள்ளைகள் நல்லா சாப்பிட்டா நல்லா சத்து வேற.
சிஸ்டர் நான் மதுரை. ம். அம்மா கிஃப்ட் போட்டுக்கிட்டேன்னு வந்துட்டாம்மா. கிஃப்ட் அது வரல சிஸ்டர், என்னாச்சுன்னு தெரியல. வரல பார்த்துடுங்க நமக்கு அந்த கிஃப்ட்டு.